இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் எப்படிப்பட்டவர் அப்படின்னா நம்ம மோடிஜி மாதிரி தான். எம்பிட்டு அடிச்சாலும் தாங்குவார், கீழே விழுந்து மண்ணில் புரண்டாலும் மீசையில மண் ஓட்டல இல்ல அப்படின்னு படம் காட்டுறவர். நாங்கெல்லாம் ஹமாஸையும் அப்படியே மொத்தமா அழிச்சொழிக்காம நிக்க மாட்டோம் அப்படின்னு உதார் விட்டவர். இந்த மொசாட்டினுடைய தலைவர் ஓடி போய் கத்தார் பிரதமர் காலில் விழுந்து கதறி இருக்காரு. வெறிகுண்டு ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டின மாதிரி ஊருக்குள்ள ஒண்ட வந்து உசுரை காப்பாத்துங்க ஐயான்னு காலில் விழுந்தவன் வீட்டையே கைப்பத்தி உட்காந்துட்டு நம்மளை வெளியே அடிச்சு பத்தின மாதிரி தான் இந்த போரே நடந்துட்டு இருக்குங்க. காசாவில் இருக்கிற பெண்கள் மாதவிடாய் வரக்கூடாது என்பதற்காக மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்னடா இது, நம்ம கிட்ட சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்களே நமக்கு எதிராக கொடி பிடிச்சி ரோட்ல வந்து நின்று சட்டையை பிடிச்சி உழுக்கி ஒரு இனப்படுகொலையில காசை தேடி தின்றையடா நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு மூஞ்சில புளிச்சுன்னு துப்பி இருக்கிறாங்களே அப்படின்னு அச்சத்துல கூகுள் நிறுவனம் இருக்கு. வணக்கம் தோழர்களே. கடந்த 2.5 மாசத்துக்கு மேல கடுமையான போர் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நடந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன போர்ல ஏராளமான இழப்புகளை நம்ம சந்திச்சிருக்கோம். இதுக்கு இடையில நான்லாம் கீழே விழுந்தாலாம் மண்ணு ஒட்டாது அப்படின்னு அலையிற இஸ்ரேலு நைஸா போய் நாசுக்கா போய் அப்படியே டம்முன்னு விழுந்து சரண்டர் ஆகி புதிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எப்படியாவது இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இடையில் ஏற்படுத்த வேண்டும் என்று நடுநிலையா வகுத்து ரெண்டு பேருக்கு இடையில பஞ்சாயத்து பேசி முடிச்சிட்டு இருக்கிற கத்தார்கிட்ட போய் கதறி இருக்கு. கத்தார் நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் சந்திச்சு கதறி இருக்கு இஸ்ரேலு. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் எப்படிப்பட்டவர் அப்படின்னா நம்ம மோடிஜி மாதிரி தான். எம்பிட்டு அடிச்சாலும் தாங்குவாரு, கீழே விழுந்து மண்ணில் புரண்டாலும் மீசையில மண் ஓட்டல இல்ல அப்படின்னு படம் காட்டுறவர். நாங்கெல்லாம் ஹமாஸையும் அப்படியே மொத்தமா அழிச்சொழிக்காம நிக்க மாட்டோம் அப்படின்னு உதார் விட்டவர். கைப்புள்ள கிளம்பிட்டார்னா பல களங்கள் கதறும் அப்படின்ற அளவுக்கு அவர் சீனை போடுவாரு. அப்படி சீனை போட்டு எக்கச்சக்கமா அடி வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்களே. இதுல என்ன ட்விஸ்ட் ஆகி போச்சு அப்படின்னா ஏராளமான பொருள் செலவு ஆகி போச்சு இஸ்ரேலுக்கு. அந்த பொருள் செலவை ஈடுகட்ட முடியாத இக்கட்டான சூழ்நிலைக்கு இஸ்ரேல் இப்போ தள்ளப்பட்டிருக்கு. ரெண்டாவது, தொலைத்தொடர்பு பிரச்சனையில பெரிய அளவுல அவங்க போற முன்னெடுக்க முடியல.
நிறைய இடங்கள்ல டவர் கிடைக்கல, புதுசா யோசிக்க முடியல, கணினியை பயன்படுத்த முடியல. இந்த பிரச்சனைனாலையும் போர்க்கருவிகளை பயன்படுத்த முடியாத ஒரு சூழலுக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டிருக்கு. இதனால அடுத்த கட்ட நடவடிக்கையா போரை முன்னெடுக்க முடியாம போய் டம்முன்னு கத்தார் பிரதம மந்திரியினுடைய காலில் விழுந்திருக்காரு. இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய உளவு நிறுவனம் தான் மொசாட். மொசாட்டு நினைச்சா எதை வேணாலும் செய்யும் அப்படின்னு உதார் விட்டதுதான் இஸ்ரேலு. ஆனா அந்த மொசாட்டே கண்டுபிடிக்காம மூஞ்சிலே ஏறி மிதிச்சதுதான் இங்க பாலஸ்தீனம். இதுல என்ன அப்படின்னா, இந்த மொசாட்டினுடைய தலைவர் ஓடி போய் கத்தார் பிரதமர் காலில் விழுந்து கதறி இருக்காரு. சாமி போற நிறுத்த சொல்லுங்க, அங்க எக்கச்சக்கமானவங்க பிணை கைதியா உள்ள இருக்கிறாங்க, ஹமாஸ் தீவிரவாதி குழுக்கள் புடிச்சு வச்சிருக்கிறாங்க, அந்த தீவிரவாதிங்க கிட்ட இருந்து எங்க மக்களை காப்பாத்தணும், எனவே நீங்க எப்படியாவது மத்தியஸ்தம் பேசுங்க, எப்படியாவது எங்களுடைய பிணை கைதிகளை மீட்க வேண்டும் அப்படின்னு உருட்டிட்டு வந்திருக்காரு. இஸ்ரேலிய பிரதமர் என்ன உருட்டுறாரு தெரியுங்களா? நாங்கெல்லாம் அப்பவே அப்படிங்க, மொத்தமா ஹமாஸை முடிச்சு விட்டு மொத்தமா வந்து காசாவை முடிச்சு விட்டுட்டு காசாவை எங்க ராணுவ கட்டுப்பாட்டுல வைக்க போறோம் தெரியுமா அப்படின்னு உருட்டிருக்காரு. உன் லட்சணம் தான் அங்க தெரிஞ்சு போச்சு இல்ல, உங்க மொசாட்டுடைய தலைவர் தான் மொத்தமா போய் காலில் விழுந்துட்டார்ல, அப்புறம் என்னத்துக்கு உதாரு உங்களுக்கு அப்படின்னு உலக நாடுகளே நகைக்குது, சிரிக்குது, கேவலமா பாக்குது. நீங்க வெறிகுண்டு ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டின மாதிரி ஊருக்குள்ள ஒண்ட வந்து உசுரை காப்பாத்துங்க ஐயான்னு காலில் விழுந்தவன் வீட்டையே கைப்பத்தி உட்காந்துட்டு நம்மளை வெளியே அடிச்சு பத்தின மாதிரி தான் இந்த போரே நடந்துட்டு இருக்குங்க. வெறும் 5% மாத்திரம் இருந்த யூதர்கள் இன்னைக்கு 95% உட்காந்துக்கிட்டு தனி நாடை புடிச்சுக்கிட்டு இவங்க நாடற்றவர்களா உள்ள உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இந்த போர்லையும் கூட 18,000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளும் பெண்களும் பெரும்பான்மையாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்க இருந்த மருத்துவமனைகள்ல 25 மருத்துவமனைகள் மொத்தமா ஒழிக்கப்பட்டிருக்கு. மொட்டடிய முழுசா முடிச்சு விட்டானுங்க இந்த இஸ்ரேல் குரூப். இது நம்ம சொல்லல, உலக சுகாதார மன்றம் சொல்லுது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அவங்க சொல்றாங்க மொத்தமா முடிச்சுட்டாங்க, இவங்க மிருகத்தனமா வேட்டையாடுறாங்க, இதுக்குள்ள வந்து போருக்கான குறைந்தபட்ச ஒரு நேர்மை இஸ்ரேல்கிட்ட இல்லை என்று அவர்கள் பேசுறாங்க. இதுக்கு பேசின உடனே இந்த இஸ்ரேல் என்ன இன்னொரு உருட்டு விட்டுதுன்னா, காசாவில் இருக்கிற பெண்களை எல்லாம் இங்க வந்து பயங்கரவாதிகளாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறாரு பிரைம் மினிஸ்டர். நான் என்ன கேட்கிறேன், கண்ணு முன்னாடி மொத்த குடும்பமும் செத்து போச்சுங்க. கண்ணு முன்னாடி அடிபட்டு கிடக்கிறவங்க அங்க இங்க குற்றுயிரும் கொலையுருமா மரணத்தோட போராடிட்டு இருக்கிறாங்க. பிண அறைகள் நிரம்பி வழிகிறது. பிணங்களை என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. உயிரோடு இருக்கிறவர்களுக்கு குடிக்க தண்ணி இல்ல, மருத்துவம் இல்ல, மருந்து இல்ல, ஹாஸ்பிட்டல் வசதி இல்ல, கழிப்பறை இல்ல, உணவு இல்ல, குறைந்தபட்ச மின்சாரம் இல்லை, வெளி உலக தொடர்பே இல்லை. காசாவில் இருக்கிற பெண்கள் மாதவிடாய் வரக்கூடாது என்பதற்காக மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நாப்கின் தேவைப்படுமே, துணி தேவைப்படுமே. நானே மாத்த துணி இல்லாமல் உட்கார்ந்துருக்கேன், எனக்கு எப்படி நாப்கின் கிடைக்கும்? அப்ப மாத்திரையை போட்டுட்டு இருக்கிறாங்க அங்க இருக்கிற பெண்கள். இவ்வளவு கேவலமாக பெண்களையும் குழந்தைகளையும் குறிவைத்து கொன்றொழித்திருக்கிற இஸ்ரேலு இன்னைக்கு போய் உட்கார்ந்து காலில் விழுந்து பம்மிக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. எப்படியாவது ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நீங்கள் இரண்டாம் முறையாக ஏற்படுத்தி கொடுங்கள், அதன் மூலமா தான் நாங்க வந்து போய் எங்களுடைய பிணை கைதிகள்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு உருட்டி விட்டுட்டு கிடக்கு. போய் விழுந்தையில காலில் அப்புறம் என்னத்துக்கு உனக்கெல்லாம் அப்படின்னு தான் ஊர் கேக்குது. இதுக்கிடையில கூகுள் ஒரு துரோகத்தை செஞ்சிருக்கு. கூகுள் இங்க இருக்கிற இஸ்ரேலிய படையோடு ஒரு ஒப்பந்தத்தை செய்திருக்கிறது. அந்த ஒப்பந்தத்திற்கு ப்ராஜெக்ட் நிம்பஸ் பேரு. இந்த ப்ராஜெக்ட் நிம்பஸோடைய வேலை என்ன அப்படின்னா, அங்க இருக்கிற இராணுவத்திற்கு இன்டர்நெட் வசதிகளை செய்து கொடுப்பது. இராணுவம் ஒரு ஒரு இடத்துக்கும் பெரிய அளவுல வந்து கம்ப்யூட்டர்ஸ் கொண்டு போக முடியாது, தகவலை பரிமாறுறதுக்கு கம்ப்யூட்டர்ஸ் பயன்படுத்த முடியாது. பல இடங்கள்ல போர் செய்யற இடங்கள் நெட்டு வசதி கிடையாது. அப்ப என்ன பண்ணலாம், தகவல் தொடர்பு இல்லாம அதை வந்து சரியா ஹேண்டில் பண்ண முடியாம போயிடக்கூடாது இல்லையா? அதனால கூகுளோட ஒரு ஒப்பந்தம் பண்ணி கிளவுடு சேவையை பெற்றிருக்கிறது. இது என்ன கிளவுடு சேவை? நீங்க கம்ப்யூட்டர்ல என்ன மாதிரி உட்கார்ந்து வேலை செய்ய முடியுமோ, எதையெல்லாம் பெற முடியுமோ அதெல்லாம் கம்ப்யூட்டரே இல்லாத ஒரு இடத்துல இருந்துகிட்டு கூட, பெரிய நெட்டு வசதி இல்லாத இடத்துல இருந்துட்டு கூட கிளவுடு மூலமாக இந்த சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இதத்தான் இஸ்ரேலோட ஒப்பந்தம் போட்டு இங்க கூகுள் நிறுவனம் ஒரு பெரிய லாபத்தை ஈட்டியிருக்கு. இது தெரிஞ்ச உடனே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கூகுளினுடைய தலைமையிடத்துல நூற்றுக்கணக்காக திரண்ட கூகுள் நிறுவன ஊழியர்கள் தன் நிறுவனத்திற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை அமெரிக்காவில் நேற்று செஞ்சிருக்காங்க. அந்த போராட்டத்துல இனப்படுகொலையை ஆதரிக்காதே, இனப்படுகொலையை பயன்படுத்தி ஆதாயம் தேடாதே அப்படின்னு பதாகைகளோடு கூகுள் நிறுவனத்தை மிரட்டி எடுத்து விட்டார்கள். இனப்படுகொலை நடந்திருக்குங்க. ஆயிரக்கணக்கில் குழந்தைகளும் பெண்களும் குறிவைத்து அழிக்கிறாங்க. ஏன்? பெண்கள் உற்பத்தி கருவி, அடுத்த தலைமுறைக்கு குழந்தைங்களை பெத்து கொடுக்க வேண்டி இருக்கு. குழந்தைகள் அடுத்த தலைமுறையில வளர்ந்தா அதுவும் ஒரு பெரிய ஒரு விஷயமா வரும். இது ரெண்டையும் அழிச்சிட்டோம்னா ஒரு இனத்தை கருவறுத்த மாதிரி ஆயிரும். அதனாலதான் குறிப்பா பெண்களையும் குழந்தைகளையும் கொன்றொழிக்கிற வேலையை இந்த குரூப் செஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு இவங்களுடைய கிளவுடு வந்து பயங்கர உதவியா இருக்கு. அதனால அங்க வேலை பார்க்குற ஊழியர்கள் கடும் கோபத்தோடு கூகுள் நிறுவனத்திடம் இன அழிப்பில் ஆதாயம் தேடாதே, ஒரு இனப்படுகொலையில ஆதாயம் தேடாதேன்னு கடுமையான வார்த்தைகளால போராட்டத்தை நடத்தி எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இதுல கூகுள் நிறுவனமே கொஞ்சம் ஆடிதான் போயிருக்கு. என்னடா இது, நம்ம கிட்ட சம்பளத்துக்கு வேலை பார்க்கறவங்களே நமக்கு எதிராக கொடி பிடிச்சி ரோட்ல வந்து நின்று சட்டையை பிடிச்சி உழுக்கி ஒரு இனப்படுகொலையில காசை தேடி தின்றையடா, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு மூஞ்சில புளிச்சுன்னு துப்பி இருக்கிறாங்களே அப்படின்னு அச்சத்துல கூகுள் நிறுவனம் இருக்கு. நூற்றுக்கணக்கான பெண்கள் முன்வரிசையில நின்று போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதுதான் கூடுதல். அப்ப எங்கேயோ ஒண்ணு நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்கிற மனுஷன் கிடையாது. அந்த எங்கேயோ ஒரு நடந்த அநீதிக்கு எதிராக இருக்கிற இடத்துல நின்று குரல் கொடுக்கறான் பாருங்க, அவன் தான் மனுஷன். அந்த வேலையை கூகுளுக்கு எதிராக கூகுள் நிறுவனத்தினுடைய ஊழியர்கள் கடும் போராட்டத்தை செய்து அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள் அப்படின்றது நமக்கு சந்தோஷமா இருக்கு. ரெண்டு சந்தோஷம். ஒண்ணு, இஸ்ரேலு நொந்து நூடுல்ஸ் ஆகி செலவழிச்ச வரைக்கும் போதும்பா, இனிமேல் தாங்காது, இந்த அமெரிக்காக்காரன் இதை சாக்கு வச்சு என்கிட்ட எல்லா ஆயுதத்தையும் வித்துவிட்டான் அப்படின்னு நொந்து நூடுல்ஸ் ஆகி எப்படியாவது நீங்க போற நிப்பாட்டுங்கன்னு கத்தார் காலில் விழுந்து கதறிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இன அழிப்பு செய்வனுக்கு உதவியா செய்யற, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு பதாகைகளோடு சொந்த நிறுவனத்திடம் கேள்வி கேட்கிறார்கள் தொழிலாளர்கள். நமக்கு எங்கேயா இருந்தாலும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் நம் தோழர்களே.